கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது புது வருட வாழ்த்துக்கள். இந்த ஆண்டிலும் ஏசாயா அறுபத்தி நான்கு மூன்று நான்கு வசனங்களை தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் தருகின்றார். ஜெபத்தோடு கேளுங்கள், விசுவாசத்தோடு கேளுங்கள். நிச்சயம் இந்த வாக்குத்தத்த வசனம் உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் ஊழியத்தில் பல்வேறு பகுதிகளில் கிரியை செய்வதை நீங்கள் உணர்வீர்கள், காண்பீர்கள். ஆமென். வாசிக்கிறேன். நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது நீர் இறங்கினீர். உமது சந்ததியில் பர்வதங்கள் உருகி போயின. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. அன்புக்குரியவர்களே, ஆறு அற்புதமான வாக்குத்தத்தங்கள் இங்கு வரையப்பட்டிருக்கிறது. ஒன்று, பயங்கர காரியங்களை செய்கிறவர். ரெண்டு, நம் வாழ்க்கையில் இறங்கி வருகிறவர். மூன்று, பர்வதங்களை உருக்குகிறவர். நான்கு, இதுவரை கேட்காததை கேட்கச் செய்கிறவர். ஐந்து, இதுவரை உணராததை உணரச் செய்கிறவர். ஆறு, இதுவரை காணக்கூடாததை காணச் செய்கிறவர். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற தேவனுக்கு சகல கனமும் துதியும் உண்டாவதாக. ஒன்றாவதாக, பயங்கரமான காரியங்களை செய்கிற கர்த்தராய் அவர் வெளிப்படுகிறார். நிச்சயமாய் இந்த ஆண்டு எதிர்பாராத நேரத்திலே நாம் எதிர்பார்க்கிற நன்மைகளை அவர் செய்வார். நிச்சயமாய் உங்களுக்கு அவர் உதவிக்கரம் நீட்டுவார், உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அநேக காரியங்கள் கைக்கூடி வரவில்லை என்று கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த ஆண்டு பயங்கர காரியங்களை செய்து நம்மை அவர் மகிழ்ச்சியாக்குவார். இரண்டாவது, அவர் இறங்கி வருகிறார். இயேசு சொன்னார்ல, ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்திலே எங்கே கூடினாலும் அங்கு வருவேன்னு சொன்னவர் நம் வீட்டுக்குள் இறங்கி வருவார், நம்முடைய ஊழியத்தில் இறங்கி வருவார், நம்முடைய பிசினஸில் இறங்கி வருவார், நம்முடைய வாழ்வில் இறங்கி வருவார். கடினமான சூழ்நிலையை கடந்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர் நம்மோடு கூட இறங்கி வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுவார். நான் உங்கள் நடுவில் உலாவுவேன் என்று சொன்னாரே, நிச்சயம் இந்த ஆண்டு அவர் இறங்கி வந்து மகிமையின் தேவனாக, மகத்துவத்தின் கர்த்தராக, ஜோதிகளின் பிதாவாக, நன்மைகளின் தேவனாக நம் நடுவில் அவர் வெளிப்படுவார். நம் மத்தியில் அவர் வாசம் பண்ணுவார். ஆமென். மூன்றாவதாக, பர்வதங்கள் உருகும்படி அவர் செய்கிறவர். நமக்கு விரோதமாக இருக்கிற பர்வதங்கள், முன்னுக்கு போக முடியாமல் நம்மை தடுக்கிற பலவீனம் என்ற பர்வதம், சந்தேகம் என்ற பர்வதம், சோர்வு என்ற பர்வதம், சூனிய மந்திரம் என்ற பர்வதம், எரிச்சல், வன்கண், பொறாமை என்ற பர்வதம், மாமிசத்தின் கிரியைகள் என்ற பர்வதம், அது எல்லாம் அப்படியே ஒடிந்து நொறுங்கி நாசமாய் போய்விடும். நம்முடைய வாழ்க்கைக்கு கேடு உண்டாக்குகிற எல்லா பர்வதங்களையும் உருக செய்வார். ஆமென். தைரியமாயிருங்க. நான்காவதாக, இதுவரைக்கும் கேட்காத நற்செய்திகளை நம் காதிலே கேட்கச் செய்வார். அநேக துர்ச்செய்திகளை கேட்டு நீங்கள் மனம் உடைந்து போயிருக்கலாம். நிச்சயமாய் மாற்றான காரியங்களை, வித்தியாசமான அனுபவங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை, ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். ஐந்தாவதாக, இதுவரைக்கும் உணராததை நம்முடைய சரீர மண்டலத்திலே, ஆவிக்குரிய மண்டலத்திலே, குடும்ப மண்டலத்திலே நாம் உணர்ந்து நாம் புத்துணர்ச்சி அடைந்து எழும்பி பிரகாசிக்க போகிறோம். பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன் சரீர மண்டலத்தில் ஆரோக்கியத்தை உணர்ந்தது போல தேவன் தருகிற தெய்வீக ஆரோக்கியத்தை இந்த ஆண்டில் நீங்கள் உணர்வீர்கள். தேவன் தருகிற ஆசீர்வாதங்களை உணர்வீர்கள், சமாதானத்தை உணர்வீர்கள். ஒரு புதுமையான காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள். ஆறாவதாக, இதுவரையும் காணாதவைகளை நீங்கள் காண்பீர்கள். ஆகார் கண்டது போல, மோசே கண்டது போல, யோசபா கண்டது போல, தெபோராள் கண்டது போல, எஸ்தர் கண்டது போல, மகிமையானவைகளை காண்பீர்கள், வெற்றிக்குரியவைகளை காண்பீர்கள். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை செய்கிறவரே, எங்கள் வாழ்க்கையில இறங்கி உலாவுகிறவரே, எங்களுக்கு விரோதமாய் நிற்கிற பர்வதங்களை உருக செய்கிறவரே, கேட்கக்கூடாத நல்ல காரியங்களை இனி கேட்க செய்கிறவரே, உணரக்கூடாத அனுபவங்களை உணர செய்கிறவரே, காணக்கூடாத ஆசீர்வாதங்களை காண செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரங்கள். இப்பொழுது ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறவராய் இறங்கி வருகிறீர். பர்வதங்கள் உடைந்து நொறுங்குகிறது, கர்த்தருடைய தொனி முழங்குகிறது, கர்த்தருடைய மகிமை உணரப்படுகிறது. எல்லா சரீர மண்டலங்களிலும் தெய்வீக சுகமளிக்கிற வல்லமை இறங்குகிறது, கட்டுகள் உடைந்து நொறுங்குகிறது. இந்த ஆண்டை எங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமான ஆண்டாக முடிசூட்டி தருவதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க உம்முடைய அன்பு கரங்களை அவர்கள் மேல் வைக்கிறீர். அதை உம்முடைய பிள்ளைகள் உணர்கிறார்கள். ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.